Seventh Crown சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஏன் அனுசுயா ராமானுஜ தாசை. இன்று ramanujar பாடலை பாடுகின்றேன். கண்ணார கண்டு காதார கேட்டு வாயார பாடுவோம் ராமானுஜா. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. நெஞ்சார உண்டு நினைவார கொண்டு நிதம் போற்றுவோம் நம்மில் ராமானுஜா. நெஞ்சார உண்டு நினைவார கொண்டு நிதம் போற்றுவோம் நம்மி ராமானுஜா. ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா. ஆண்டாளின் அண்ணன் இகபர மன்னன் இணையடிகள் போற்றுவோம் ராமானுஜா. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. கலிதந்த வழியை நலிவுற்று செய்யும் துளிர்மிக்க சென்னல் நம் ராமானுஜா. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. அரவுகளின் அரசே துறவிகளின் பரிசே துணை உந்தன் திருவடிகள் துணை நமக்கு ராமானுஜா. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. சடகோபன் வழியில் நடைபோடும் வீரன் எங்கள் ராமானுஜா. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் Seventh Crown சேனலை ஃபாலோ பண்ணுங்க.